உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து SHABA NEWS தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
இந்திய விடுதலை போராட்டத்தில் கிபி 1765 முதல் 1805 வரை வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து மேற்கு மாவட்டங்களிலே, அதாவது கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர்கள் தீரன் சின்னமலையும் மாவீரன் பொல்லானும். தீரன் சின்னமலை உயிரை காப்பாற்றியவர் மாவீரன் பொல்லான். மாவீரன் பொல்லான் பட்டியலின வகுப்பு அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். தீரன் சின்னமலை அனைத்து சமுதாய இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடினார் என்பது வரலாறு. கிபி 1801 பள்ளிபாளையம் காவிரிக்கரை போர், 1802 அரச்சாலையூர் போர், 1804 ஓடாநிலை போர் ஆகிய மூன்று போர்களிலும் தீரன் சின்னமலை வெற்றி பெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் மாவீரன் பொல்லான் அவர்கள். ஆங்கிலேயர்களிடம் பிணைய கைதியாக இருந்து கொண்டு சுபேதர் வேலப்பன் அவர்களும் மாவீரன் பொல்லானும் அங்கிருந்த ஆங்கிலேயனுடைய பிரிட்டிஷ் இராணுவ ரகசியங்களையும் அவர்கள் போர் தொடுக்கும் நாள் போன்ற செய்திகளை சங்கேத மொழிகளில் தோள்களிலே எழுதி அதை செருப்பு வடிவிலே மாற்றி தன்னந்தனியாக மாறு வேடத்தில் கொண்டாந்து சேர்த்தவர்தான் மாவீரன் பொல்லான். அவர் கொடுத்த அந்த தகவல் அடிப்படையில் தான் தீரன் சின்னமலையுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது என்பது வரலாறு. இப்படி தீரன் சின்னமலையினுடைய உயிரை எடுப்பதற்காக ஆங்கிலேயர் போட்ட திட்டத்தை முறியடித்தவர் மாவீரன் பொல்லான் அவர்கள். அதற்கு பிறகு 1805 ஆடி 1ஆம் தேதி அன்று மாவீரன் பொல்லானையும் சுபேதர் வேலைப்பனையும் தலைகீழாக கட்டி தொங்க விடப்பட்டு தோலை உரித்து சுட்டு கொன்றனர் நல்லமங்காவளையம் என்ற இடத்திலே. அதனால்தான் ஆடி 1 அன்று கிராமப்புறங்களில் சொல்லுவார்கள், ஆடி 1, ஆடி 18, ஆடி 18 தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாள், ஆடி 1 பொல்லானுடைய நினைவு நாள். ஆடி மாதம் என்பது ஒரு போர்க்களமான வருடம் என்றும் கிராமத்தில் இருக்கிறது. கொங்கு பகுதியிலே தோலை உரிச்சு போடுவ அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வழக்கில் ஒரு பேச்சு இருக்கு. அந்த பேச்சும் மாவீரன் பொல்லானுடைய தோல் உரிக்கப்பட்டனுடையதுதான். இன்றைக்கு தீரன் சின்னமலையினுடைய வரலாறு, அவருடைய வரலாறு அரசால் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே போல மாவீரன் பொல்லான் அவர்களுடைய மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக போராடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் மாவீரன் பொல்லானுக்கு தீரன் சின்னமலைக்கு அரசு மரியாதை செலுத்தியது போல் மாவீரன் பொல்லானுக்கும் அரசு மரியாதை செலுத்த வேண்டும், ஆடி 1 நினைவு நாள் என்று உத்தரவிட்டது. அதன்படி 2019ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து இன்று வரை 6 ஆண்டுகளாக அரசு மரியாதை செலுத்தி வருகிறது. அதே போல் தீரன் மாவீரன் பொல்லானுடைய அதாவது பிறந்த நாள் டிசம்பர் 28ஆம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என அரசாணை அறிவிக்கப்பட்டு அதன்படி 2021ஆம் ஆண்டு முதல் அரசு விழா நடைபெற்று வருகிறது. ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் 1 ஏக்கர் நிலம் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகில் ஜெயராமபுரத்திலே 1 ஏக்கர் நிலத்தை தேர்வு செய்து அங்கு அதற்கு நிதி 4 கோடியே 90 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து அங்கு கட்டிடப் பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. அங்கு முழு உருவச்சிலையுடன் கூடிய நூலக வசதியுடன் அங்கு ஒரு நினைவரங்கம் பெரிய சுமார் அதாவது மேலும் கூடுதலாக 1 கோடி ஒதுக்கப்பட்டு இப்பொழுது 6 கோடி மதிப்பீட்டில் அங்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்கு மிகவும் முக்கிய காரணமாக இருப்பவர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த இடத்தை பார்வையிட்டு அந்த கட்டிடப் பணிகளை துரிதப்படுத்தி வருகிறார். விரைவிலே இன்னும் 2 மாதங்களே அந்த மாவீரன் பொல்லான் நினைவரங்கம் திறப்பு விழா மாண்புமிகு தமிழக முதல்வரால் திறப்பு விழா செய்யப்படும் என்று கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே பொதுப்பணித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எ.வ. வேலு அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆகவே இன்று இந்த நேரத்திலே வருகிற ஆடி 1ஆம் தேதி அன்று ஜூலை 17, 2025 அன்று அனைவரும் மாவீரன் பொல்லானுக்கு அஞ்சலி செலுத்த அன்போடு வருக என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.